ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அணுவை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு விரட்டி விடணும் அப்படின்னு எப்படியாவது பிளான் போடுங்க அப்படின்னு செம்ம கண்டாயி முரளி கத்துறாங்க. சீக்கிரம் நீ அபியை கல்யாணம் பண்ணிட்டு அந்த கிளியோபட்ராவை கட்டிக்கிட்டு எங்கிட்டாவது ஓடி போகிற வழியை பாருடா அப்படின்னு மாமியாக்காரி சொல்கிறாங்க. நான் அவளை இந்த வீட்டை விட்டு விரட்டுற வழியை பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஜோசியரை கூப்பிட்டு வந்து அணு காதில் படுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஏதோ நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு என் பையனுக்கு எந்த ஆபத்தும் வராமல் இருக்க என்ன சாமி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அனு அந்த பக்கமாக வர்றாங்க. வர்றவங்க என்னன்னு கேட்டுக்கு நிற்கிறாங்க. அது வேற ஒன்றும் இல்லைம்மா, அந்த பொண்ணுக்கு பயங்கரமான தோசை இருக்குது. இந்த பொண்ணு உங்கள் பையனு ஒன்று சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக உடனே உங்கள் பையனுக்கு ஆபத்து இருக்குமா, உயிரை விட்டுருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அப்படின்னு அப்படின்னு நடுங்கி போகிறாங்க. ஐயோ கடவுளே, என் ஆகாசுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது அப்படிங்கிறாங்க. அந்த பையனை மட்டும் உங்கள் பையனை அந்த பொண்ணு கூட ஒன்று சேர விட்டுறாதீங்கம்மா, இது அந்த சாமி தெய்வ வாக்கா இருக்குது, இது ஜாதகத்தில் அப்படி இருக்குது அந்த பொண்ணோட ராசி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. எல்லாம் சுந்தரி நல்லா திருகுசாலை வேலை பார்த்துருது. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நைட்டில் உட்காந்துருக்காங்க. பால் சொம்போட வர்றாங்க. அணுவை பார்த்துட்டு அபி அப்படியே ஆகாஷ் சந்தோஷமாக வர்றாரு. வந்துட்டு அனு வா அனு அப்படின்னு அப்படியே அப்படியே அவருக்கு சந்தோஷம் தாங்கலை. எங்கேயோ இருந்த நிலவு கையில் கிடச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பக்கத்தில் வராரு. பால் சொம்பை வாங்குறாங்க. அணுன்னு சொல்லி கிட்டக்க வராங்க. பலார்னு ஓங்கி ஒரு அறை கொடுக்குறாங்க. அப்படியே அதிர்ந்து போகிறாங்க. என்ன நினச்சிட்டு இங்கே வர்றீங்க அப்படின்னு சொல்லி அப்படி கடுகடுன்னு விழுகிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடிவார் இல்லையா, இப்படி அவங்க பண்ணா தானே அவர் கொஞ்சம் ஒதுங்கி படுக்க முடியும். இது கூட ஆகாஷ் உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது அந்த ஜோசியக்காரர் சொன்னதுனால தான் இந்த பொண்ணு அப்படி பண்ணுது. ஆனால் ஆகாஷ் பாவம், பரவாயில்ல அனு, நான் பண்ணது தப்பு தான், உன் அன்புக்காக நான் காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அபி அத்தைக்கிட்ட முரளி பேசுகிறாங்க. என்னத்த அதான் கல்யாணம் ஆயிடுச்சுல சொல்லுங்கம்மா, அணுவுக்கு கல்யாணம் ஆகட்டும் சொன்னீங்க, இப்போ நானும் எத்தனை நாள் தான் ஒண்டிக்கிட்டே இருக்கிறது, என் அபி என் கூட சேர்த்து வைக்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. இருப்பா, என் தம்பிக்கிட்ட சொல்லி கொஞ்சம் பேசணும்ப்பா, உடனே நான் எப்படி பேசணும், இப்போ தானே இந்த கல்யாணம் முடிஞ்சிருக்கு, இதுவே அவங்க எதிர்பார்க்காம நடந்திருக்கு, நல்லபடியாக பேசி முடிஞ்ச மாதிரியே நடந்திருந்தா நான் பேசியிருப்பேன், இப்போ அவங்க மனசெல்லாம் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்காங்க, அதனால நீங்கள் கொஞ்சம் தைரியமாயிரு, நான் எப்படியாவது அபியை உனக்கு கட்டி வைக்கிறேன் போதுமா அப்படின்னு அத்தை கறி சொல்கிறாங்க. உடனே ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு நல்ல நாளில் பார்த்தீங்கன்னா சிவராம எல்லாத்துட்டையும் சொல்கிறாங்க, அவங்க அம்மாக்கிட்டையும் சொல்கிறாங்க, இங்கே பாருண்ணே முரளி ரொம்ப நல்ல பையன், நீ வந்து எப்படியாவது தம்பி நீ அந்த முரளிக்கு நம்ம அபியை கட்டி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பார்த்துக்குவான் அப்படின்னு அப்படியே யோசிக்கிறாங்க. என்னம்மாக்கா அப்படி சொல்கிற, என்னக்கா அப்படிங்கல. ஆமாம், நம்ம பிள்ளைய ரொம்பவே அவன் விரும்புகிறான், என்கிட்ட சொல்லிட்டான், முறைப்படி தான் கேட்டான், நானும் எனக்கும் பிடிச்சி போயிருச்சு, அணு கல்யாணம் வர்ற முடிகிற வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாக இருன்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த நல்ல தம்பி இது வரைக்கும் பொறுமையாக இருந்தார் பற்றியா, அதை விட என்ன வேணும், இந்த முரளியை பற்றி நீங்கள் என்ன தான் நினைக்கிறீங்க, நல்ல பையன் தானே, கட்டி கொடுத்தா என்ன அப்படிங்கிறாங்க. உடனே அத்தை சொல்கிறத பார்த்துட்டு அப்படியே சந்தோஷப்படுறதா இல்லை துக்கப்படுறதா வேதனைப்படுறதா ஒன்றுமே புரியாமல் இருக்காங்க. இங்கே பாருமா, என் பொண்ணுக்கிட்ட நான் கேட்கணும், அவளுக்கு பிடிச்சிருந்தா தான் நான் கட்டி கொடுக்க முடியும் அப்படின்னு சிவராம சொல்லிடுறாங்க.
ஏப்பா உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? எனக்கு பிடிச்சிருக்குமா, நல்ல பையன்தான் முரளியை, நான் கெட்ட பையன் சொல்லலை. அபிகிட்ட ஒரு வார்த்தை கேட்போம், கேட்டுட்டு அவ சரின்னு சொன்னால் கல்யாணத்தை பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. சரி சிவராமா, நாளத்தை கடத்தாத, நாளை கடத்திக்கிட்டு இருக்காம டக்கு டக்குன்னு வேலையை முடி அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ரொம்ப எல்லாரும் நல்ல சந்தோஷமாக இருக்க நேரத்தில் அபிகிட்ட எப்படியாவது கேட்டணும் அப்படின்னு அவங்க அப்பா முடிவெடுக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.